சிங்கப்பூர் வேலைவாய்ப்பு ஸ்கில் டெஸ்ட் அடித்தவர்களுக்கு சிங்கப்பூரில் மெயின்கோன் கம்பெனியில் வேலைவாய்ப்பு. ஃப்ரெஷர் அல்லது ஓராண்டு சிங்கப்பூர் அனுபவம் உள்ளவர்களுக்கு எழுநூறு முதல் தொள்ளாயிரம் சிங்கப்பூர் டாலர் சம்பளம் வழங்கப்படுகிறது. Class three licence aircon, electrical, low level ஆகியவற்றில் வேலை அனுபவம் உள்ளவர்களுக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து ஐநூறு சிங்கப்பூர் டாலர் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்த வேலைக்கு நாற்பது வயது வரை விண்ணப்பிக்க முடியும். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸ்கில் டெஸ்ட் அடித்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.